பச்சை சுண்டைக்காயில் ஓரளவுக்கு கசப்பும் துவர்ப்பும் இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த கசப்பும் துவர்ப்பும் தெரியாமல் அதை சமைக்கிறது எப்படி? அது வந்து சுண்டைக்காய் வந்து ஒரு பொரியல் மாதிரி கறி மாதிரி பண்ண போகிறேன். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேங்க, கவனமாக பாருங்கள் இந்த லாஸ்ட் வரைக்கும். பச்சை சுண்டைக்காய் நம்ம கிடைக்கிறப்போ இந்த மாதிரி அந்த காம்பிலிருந்து அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா கழுவிக்கணுங்க. இந்த சுண்டைக்காய் வந்து இங்கே நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருப்பேன், இன்னும் அதை விட கொஞ்சம் கூடவே இருக்கும். இது வந்து ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. ஒன்று வந்து இடிச்சிட்டு அதை நல்லா கழுவுனாக்கா விதையெல்லாம் வந்துடும். ஓரளவு கசப்பும் துவர்ப்பும் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கழுவுனீங்கன்னா பாதி விதை வந்துடும். அதுக்கு பிறகு இதை வந்து ஆவியில் ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்காம 3 விசில் 4 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ சீக்கிரம் வதங்கும். இதுக்கு வந்து தேங்காய் துருவல் நல்லா ஒரு ஹேண்ட்ஃபுல்லாக தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். முளைச்ச பச்சை பயிரும் அதே மாதிரி கைப்பிடி அளவுக்கு இன்னும் அதிகமாகவே இருக்கும். இங்கே தகுந்த அளவு உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள், இது மோர் மிளகா ஒன்று வறுத்தது வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு மிக்சியில் வந்து தேங்காய் துருவலோடு மிளகுத்தூளும் அதோட முளைச்ச பச்சை பயிரும் நமக்கு தேவையான அளவு உப்பு இது எல்லாத்தையும் போட்டு விட்டு விட்டு இயக்கணும் அந்த மிக்சியை. அப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோர்ஸாக ஒரு பவுடர் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு வாணலியில் தகுந்த அளவு எண்ணெய் விட்டுக்கிட்டு இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம் அது ரெண்டும் சேர்த்து தாளிச்சிட்டு இதோட நம்ம இந்த சுண்டைக்காய் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துடணும். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணும். அது நல்லா சாஃப்டாக வந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக அதை செய்ய முடியும். அதை வந்து நம்ம நேரம் கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த உடச்ச மோர் மிளகாய் சேர்த்துருங்க. நம்ம இந்த மாதிரி ஒன்றும் குத்தலமாக அரைச்சி வச்சுருக்கோமே அதையும் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சூடாகிற அளவுக்கு நம்ம கலந்து விடணும். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா சுண்டைக்காய் மட்டும்தான் அதிக நேரம் ஃப்ரை பண்ணணும். முளைச்ச பச்சை பயிரில் சத்துக்கள் போகாமல் இருக்கிறதுக்கு அதை வந்து ஜஸ்ட் இப்படி ஒரு 2 தடவை கலந்து விட்டால் போருங்க. லேசாக சூடானா போருங்க. மிக சுவையான பச்சை சுண்டைக்காய் அதோட முளைச்ச பச்சை பயிறு சேர்த்து ஒரு கறி தயார். ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சுண்டைக்காயில் இருக்கிற அந்த கசப்பும் துவர்ப்பும் இந்த தேங்காயில் இருக்கிற இனிப்பு சுவை தித்திப்பு சுவையும் முளைச்ச பச்சை பயிர் இருக்கிற தித்திப்பு சுவையும் சேர்றப்போ அது வந்து அதனுடைய கசப்பை குறைக்கும். துவர்ப்பும் நம்மளுக்கு தெரியாது. சுண்டைக்காயில் வந்து நிறைய நற்குணங்கள் இருக்குங்க. சுண்டைக்காயில் வந்து கால்சியம் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, அதாவது நிறைய நார் சத்து இருக்குது. அதனால் வந்து ரத்த சோகை குறைக்கிறதுக்கு ப்ளஸ் ஆஸ்டியோபோரோசிஸ் வராமல் இருக்கிறதுக்கு, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கேன்சர் முதலான வியாதிகள் வராமல் தடுக்கிறதுக்கு அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க வந்து அடிக்கடி சுண்டைக்காயை சேர்த்துட்டா அதில் இருக்கிற துவர்ப்பும் கசப்பும் மட்டும் இல்லை, நார் சத்தும் அதிகம் இருக்கிறதுனால அந்த டயபெட்டிஸை வந்து ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எப்படியும் வாரம் 2 முறையாவது பச்சை சுண்டைக்காய் கிடைக்கிறப்ப ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை சுண்டைக்காய் சுண்டைக்காயில் நம்மளுக்கு ஓரளவு புரதச்சத்து ப்ரோட்டீனும் கிடைக்குங்க. இப்போ இதோட நான் சேர்த்துருக்கிற முளைச்ச பயிறு ப்ளஸ் வந்து தேங்காய் துருவல் ரெண்டும் சேர்க்குறப்போ அதில் கூடுதலாக நம்மளுக்கு ப்ரோட்டீன் கிடைக்கும். செய்கிற பொரியல்லையும் கூடுதலாக ப்ரோட்டீன் கிடைக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி முளைச்ச பயிரை நம்ம போடலாம். இதில் நான் வந்து பெப்பர் ஏன் போட்டிருக்கேன்னு நினச்சிருப்பீங்க. கார்ப்பு சுவை கொடுக்கறதுக்காக நம்ம வந்து மிளகு சேர்த்துருக்கேன். அதாவது 6 சுவையில் வந்து இதில் 5 சுவையும் சேர்ந்துடும், அதுக்காக தான் கொடுத்துருக்கேன். எலுமிச்சம்பழம் ஜூஸ் பிழிஞ்சிங்கன்னாக்கா புளிப்பும் கிடைக்கும். Mallika Badrinath veetu samayalai subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.